Hello friends, welcome to Mallika Badrinath veetu samayal. ஒரு டயட் குக்கிங் பற்றி பார்க்கலாங்க. இப்போ ஒரு சூப் குடிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸு, ஆல்மண்ட்ஸு, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக மைக்ரோவேவ் அவனில் பண்ணலாம். இதுக்கு நான் இங்கே எடுத்து வச்சுருக்க பார்த்தீங்கன்னாக்க broccoli, carrot, peas and sweet corn. இப்போ இது எல்லாமே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மூடியால் மூடிட்டு மைக்ரோவேவ் அவனில், அதாவது வந்து இதில் வந்து அதிக தண்ணி ஊற்றி குக் பண்ணக்கூடாதுங்க. இது மாதிரி குக் பண்ணால் தான் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், கலர் அப்படியே ரிட்டைன் ஆகும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. Just two to three minutes வச்சா போதுங்க. இங்கே ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஒரு இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கேழ்வரகு மாவோ இல்லை கம்பு மாவோ வேறு எந்த சிறுதானிய மாவு கூட போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் கலர் மாறும், ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம நான் இங்கே வந்து மூணு பேருக்கு ஆகிற மாதிரி தான் சூப்பு. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சதை அதில் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கலங்கலாக இருக்கும். இது வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வைக்கிறப்போ முதல்ல ஒரு ஒன்றரை நிமிஷம் வச்சு எடுக்கணும். எடுத்து வச்சா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த கலர் அது அதில் இருக்கிற டிரான்ஸ்பரன்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒன்றரை நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ நம்ம வைக்கலாம். அதாவது நம்மளுக்கு கொதி வரக்கூடாது, ஆனால் நல்லா சூடாகணும். அதுக்காக மத்தியில் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்து கலந்து விடணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, சூப்பினுடைய தின்னாக இருக்கும் இந்த சூப்பு. ஒயிட் பெப்பர் பவுடர் வந்து அதிகமாக காரம் இருக்காது. நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கடைசியாக போடுங்க. நம்ம லாஸ்ட்டில் ஒரு நிமிஷம் இருக்கிறப்ப
இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டால் போகிறோங்க. முதல்லையே உப்பு போடாதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடு பண்ணணும். இப்போ இங்கே வந்து ஆல்மண்ட்ஸ் தின்னாக ஸ்லைஸ்டு இருக்குது. இதை வந்து மைக்ரோவேவ் பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி அந்த மூடியை திருப்பி வச்சுட்டு அதில் போட்டிருக்கேங்க. ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்தேன். ரொம்ப ப்ரௌன் ஆகாமல் கிறிஸ்பாக ஆகிடுச்சு. இப்போ இதை போட்டு தான் இந்த சூப்புக்கு குடிக்கிறதுக்கு போ போட போகிறேன். இப்போ இந்த நம்மளுக்கு எந்த அளவுக்கு சூடு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ண பிறகு தான் நம்மளுக்கு வந்து இதை மத்திய மத்தியில் கலந்து விடணும். நீங்கள் காரத்துக்கு வேறு ஏதாவது வேணால் போடுங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி குடித்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம ஆல்மண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது பரிமாறத்துக்கு முதல்ல தாங்க சூப்பை வந்து சூப் பவுலில் மாற்றிட்டு இந்த க்ரன்ச்சியாக இருக்கிற ஆல்மண்ட்ஸை வந்து மேலே போட்டுடுங்க. மேலே போட்ட பிறகு அப்படியே பரிமாறணும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த வெஜிடபிள்ஸ்னோட அந்த டேஸ்ட்டும் அதே மாதிரி இந்த க்ரன்ச்சியாக இந்த பாதாம் டேஸ்ட்டும் வரப்போ ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். டயட்டை கான்ஷியஸாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி சூப்பை அடிக்கடி குடித்தாக்கா கொஞ்சம் உடல் எடை வந்து குறையறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் குடிக்கலாங்க. இது ஆயில் ஃப்ரீ, பட்டர் ஃப்ரீ. அதனால் வந்து மைக்ரோவேவ் அவனில் பண்ணுறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸ்னுடைய ஒரிஜினல் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.